இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் அருள்மிகு ஸ்ரீ nellaiappar அருள் தரும் ஸ்ரீ காந்திமதி அம்பாள் திருக்கோவில் கிளை கமிட்டி நிகழ்த்தும் உலக நன்மைக்காக 25ஆம் ஆண்டு mahaa mrithyunjaya manthira jaba velvi நடைபெறும் நாள் விசுவாவசு வருடம் மார்கழி 20 4/1/2026 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 8:30 மணி. இடம் சுவாமி nellaiappar திருக்கோவில், tirunelveli town. ஜப வேள்வியை முன்னிட்டு முதல் நாள் ஆன்மீக ஊர்வலம் நடைபெறும். tirunelveli மாவட்டத்தில் முதல் 10 நாட்கள் 1000 திருக்கோவில்களில் mahaa mrithyunjaya manthiram ஜெபிக்கப்படும். ஆலய பணியில் mahaa mrithyunjaya manthira jaba velvi குழு, இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம்.
சுவேதகேது ராஜாக்கு வந்து மரண பயத்தை போக்கி இந்த மிருத்யுஞ்சய ஹோமம் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து நம்ம nellaiappar kovil திருக்கோயிலில் நடைபெற்று வருகிறது. அதுக்காகவும் நம்ம இந்த ஜெபம் வந்து பண்றோம்.
என் கடன் பணி செய்து கிடப்பதே. rajakiri foundation, Maharaja நகர். சொந்த நிலத்தில் கால் பதிப்போம். B/74, முதல் மாடி, 17வது குறுக்கு தெரு, மகாராஜ நகர், tirunelveli. Phone 04622336660.